Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான காய் கடையல் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். எல்லா காயும் போட்டு சூப்பராக கடைஞ்சி சாப்பிட்டா செம்மையாகவே இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து நல்லா உருகிடுச்சு. 50 கிராம் சிறுபருப்பு, 50 கிராம் துவரம்பருப்பு, இது ரெண்டுமே வந்து நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்துக்க வேண்டியதாக. தண்ணி வடிச்சிட்டு நெய்யோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். சாம்பாரும் சூப்பராகவே இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து வதக்கி விட வேண்டியது தான். கோல்டன் ப்ரௌனாக ஆகணும் அந்த அளவுக்குலாம் இல்லை, சும்மா லைட்டாக வதக்கி விட்டு செய்யும் போது வாசத்துக்கு நல்லாயிருக்கும். கூட பார்த்திங்கன்னா துவரையும் மொச்சையும் வந்து கூட சேர்த்துக்கலாம். நம்ம மொச்சை துவரையும் செய்கிறோமே அது வந்து கடையும் போது ரொம்ப இதுவாக இருக்கும்னு நினைக்க தேவையில்ல. நம்மளுக்கு பச்சையாக சேர்க்கும்போது சூப்பராகவே கடைஞ்சிரும். காய் பார்த்திங்கன்னா 2 போல் வெங்காயம், 2 தக்காளி, மஞ்சள் பூசணி, 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன பூண்டு, கொஞ்சம் போல் அவரைக்காய், இது போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வேறு வந்து என்ன போட போகிறோன்னா, தண்ணியில் வந்து காய் எல்லாமே நான் அரிஞ்சு போட்டேன். ஏன்னா இதெல்லாம் கருத்து போய்டும். அதனால் இந்த காயை மட்டும் நான் தண்ணியில் அரிஞ்சு போட்டேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அடுத்து பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு, இது எல்லாமே வந்து தண்ணியில் போட்டு வச்சா கருத்து போகாமல் இருக்கும். அதனால் தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவு தண்ணியே போதும். நம்மளுக்கு காயில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் போல் பெருங்காயம் தட்டிக்கலாம். தட்டிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போல் போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு ஒரு 5 விசில் இல்லைன்னா ஒரு 4 விசில் போல் விட்டு எடுத்துட்டிங்கன்னா காய் எல்லாமே நல்லா வெந்துடும். நீங்கள் நல்லா வந்து மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து விசிலும் போட்டாச்சு. போட்டு ஒரு 5 விசில் வரட்டும். அது வரை வெயிட் பண்ண வேண்டியது தான். நல்லா நம்மளுக்கு இந்த மாதிரி வேகும் போது சூப்பராகவே இருக்கும். இந்த காய் வந்து நம்ம கருணக்கிழங்குலாம் போட்டிருக்கனால ஒரு மாதிரி இருக்கும் டேஸ்ட்லாம் நினைக்கவே தேவையில்ல. சூப்பராக இருக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்கும். மொச்சை இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் கடையும் போது நல்லா ஒரு நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் தான் கொடுக்கும். இப்போ வந்து விசிலும் நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் போயிடுச்சு. எடுத்துகிட்டு பார்த்து எடுத்து கடைஞ்சிக்க வேண்டியதான். மண் சட்டியில் போட்டு கடைஞ்சிக்க வேண்டியது தான். நம்மளுக்கு எல்லாமே நல்லா மசியறதுக்கு அதனால் வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். சப்போஸ் மண் சட்டி இல்லை அப்படின்னா நம்ம வந்து நார்மலாகவே குக்கரில் வச்சு மத்து வச்சு கடைஞ்சிக்க வேண்டியது தான். நான் மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துட்டேன். நல்லாவும் வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கும். அந்த திறக்கும் போதே நெய்யினோட ஸ்மெல் செம்மையாக இருக்கும். இப்போ நான் மண் சட்டியில் கடைஞ்சிட்டேன். தாளிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா வந்து கொதிக்கிட்டோம். நம்ம மசாலா பார்த்திங்கன்னா நிறையலாம் எதுவுமே போடலை. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலா போட்டுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி போட்டு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இன்னும் கெட்டியாக வேணும் சப்பாத்தி பூரிக்கெலாம் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ மசாலா பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுடர் வந்து அதுவும் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சது வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்பு கொடுக்கலாம்.
மிளகாத்தூள் சாம்பார் பொடி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து தாளிப்பு கொடுக்குறது பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஜீரகமும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு ஜீரகமும் நல்லா வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா கூட போட்டுக்க வேண்டியதான். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து அதுவுமே பொரியட்டும். இப்போ வந்து சாம்பாரில் எடுத்து நம்ம வந்து ஊற்றிக்க வேண்டியது தான். நம்ம ஏற்கனவே பெருங்காயெல்லாம் போட்டனால இப்போ பெருங்காயெல்லாம் போட தேவையில்லை. சாம்பாரில் தாளிப்பு கொடுத்துட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம்லாம் கொதிக்கவே தேவையில்லை. இப்போ நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. கூட கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை போட்டு அவ்வளோ இட்லி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராகவே இருக்கும். நல்லா கம கம கமன்னு இருக்கும். சாப்பிட ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த காய் எல்லாமே போட்டு இன்னும் நிறைய காய் கூட போடலாம். என்கிட்ட இருந்த காயை வச்சு நான் வந்து இந்த சாம்பார் செஞ்சேன். இந்த சாம்பாருக்கு இட்லி சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி மாவு எடுத்தோம்னா இன்னும் சூப்பராக சாப்பிடும்போது ஹோட்டலில் சாப்பிட்ற டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். சாம்பார் வந்து தொட்டு சாப்பிடாதீங்க, நல்லா ஊற்றி நல்லா சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இந்த சாம்பாரோட இதுவே இதுதான். நம்ம பொங்கல் வேணுன்னா கூட பொங்கலில் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா வந்து நெய் இருந்ததுன்னா நல்லா நெய்யை உருக்கி ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஊற்றி நெய்யெலாம் ஊற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடவே செய்வாங்க. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.